திருச்சிற்றம்பலம். சிவபெருமானின் அடியார்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தேவார பதிகங்களை முறையாக வரிசைப்படுத்துவது எப்படி என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். இவ்வாறு வரிசைப்படுத்துவது சொல்ல வரும் பதிகங்களை தவறில்லாமல் சுட்டி காட்டுவதற்கும் அவ்வாறு சுட்டி காட்டப்படும் பதிகங்களை நாம் அடையாளம் கண்டு கொள்வதற்கும் அவற்றை இணையதளத்தில் தேடி கேட்பதற்கும் சுலபமாக இருக்கிறது. சைவ குரவர்கள் நால்வர். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார் மற்றும் மாணிக்க வாசக பெருமான். சைவ பக்தி இலக்கியமாக திருமுறை இருக்கிறது. திருமுறை 12ஆக பகுக்கப்பட்டுள்ளது. அதில் முதல் 7 திருமுறைகள் 1, 2, 3, 4, 5, 6 மற்றும் 7 இவை அனைவராலும் தேவாரம் என்று அழைக்கப்படுகின்றன. 1, 2, 3ஆம் திருமுறைகளை அருளிச் செய்தவர் திருஞான சம்பந்த பெருமான். 4, 5, 6 திருமுறைகளை அருளிச் செய்தவர் திருநாவுக்கரசு சுவாமிகள். 7ஆம் திருமுறை சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானால் அருளி செய்யப்பட்டுள்ளது. திருஞான சம்பந்தர் எழுதியுள்ளது திருக்கடைக்காப்பு என்றும், திருநாவுக்கரசு சுவாமிகள் இயற்றியது தேவாரம் என்றும், சுந்தரமூர்த்தி நாயனார் இயற்றியவை திருப்பாட்டு என்றும் அழைக்கப்படுகின்றன. பொதுவாக மூவர் எழுதிய பதிகங்கள் தேவாரம் என்று அழைக்கப்படுகின்றன. மாணிக்க வாசக பெருமான் இவர்களுக்கு முந்திய காலத்தை சேர்ந்தவர். அவர் அருளி செய்துள்ளது இன்று 8ஆம் திருமுறையாக பகுக்கப்பட்டுள்ளது. இதில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்கள் மூவர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் இந்த 3 குரவர்களின் வாழ்க்கை வரலாறு 12ஆம் திருமுறையான பெரிய புராணத்தில் விளக்கப்பட்டுள்ளது. மூவர் எழுதிய பதிகங்களில் நமக்கு கிடைத்துள்ளவை மொத்தம் 8251 பாடல்கள். மூவரால் பாடல் பெற்ற தலங்கள் மட்டும் 273. தேவார பதிகங்கள் அடங்கன் முறை, தலமுறை, வரலாற்று முறை மற்றும் பன்முறை பற்றி வரிசைப்படுத்தப்படுகின்றன. எண்களை கொண்டும் தேவார பாடல்கள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. 7 திருமுறைகளும் தற்காலத்தில் தேவாரம் என்று அழைக்கப்பட்டாலும் மூவர்கள் அருளி செய்த பதிகங்கள், இந்த பதிகங்கள் முழுவதும் ஒரு காலத்தில் அடங்கன் முறை என்று அழைக்கப்பட்டன. அதனால் அடங்கன் முறை பற்றி நாம் முதலில் பார்க்கலாம். இது ராஜராஜ சோழனின் காலத்திற்கு முந்திய முறை. அந்த அந்த ஊர்களில் வசித்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக அவர்களின் தலங்களில் உள்ள தேவார பாடல்களை கற்றுக்கொண்டு பாடி வந்தார்கள். மூவரின் பதிகங்களை முழுமையாக கொண்டதே அடங்கன் முறை. இந்த முறையில் தேவார பதிகங்களை திருமுறை எண் கொண்டு வரிசைப்படுத்துவது இல்லை. தலத்தை கொண்டே இவை அடங்கன் முறையில் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன. அது சரி, தலம் என்றால் எந்த ஊர் சைவத்தின் முதல் ஊர்? சைவ திருத்தலங்களில் முதன்மையாக இருப்பது சிதம்பரம். நம்முடைய சமயத்தில் கோயில் என்னும் சொல் திருச்சிதம்பரத்தையே குறிக்கிறது. சிதம்பரம் மேன்மையிலும் மேன்மையான புண்ணிய பூமி. இது சோழ நாட்டை சேர்ந்திருந்தது. பாரத நாட்டின் ஹிருதயஸ்தானமாக இது இருக்கிறது. முத்து முத்தான திருத்தலங்கள். அந்த தலங்களை உடைய சோழ நாடு ஒரு முத்துமாலை போல இருக்கிறது என்றும், முத்துமாலை போல இருக்கும் சோழ நாட்டின் பதக்கமாக சிதம்பரம் இருக்கிறது என்றும், உலகத்தின் மைய புள்ளி ஒளி சிதம்பரம் என்றும் சிதம்பரம் வர்ணிக்கப்படுகிறது. இன்றும் கூட தேவாரம் பாடுவதற்கு முன்பும் பின்பும் திருச்சிற்றம்பலம் சொல்லப்படுகிறது. இறை வணக்கமாகவும் தேவாரம் பாடிய பிறகு சிவார்ப்பணமாகவும் இந்த சொல் இருக்கிறது. ஆக தலம் கோயில். முதலில் கோயில் என்னும் திருச்சிதம்பரத்தின் திருத்தலத்தின் தேவார பதிகங்கள் பற்றி பார்க்கலாம். இந்த தலத்தில் திருஞான சம்பந்தர் பாடியுள்ள 2 பதிகங்கள், அதன் பிறகு திருநாவுக்கரசர் பாடியுள்ள 8 பதிகங்கள் மற்றும் சுந்தரர் எழுதியுள்ள ஒரு பதிகம் நமக்கு கிடைத்துள்ளன. இந்த வரிசையிலேயே தேவார பாடல்களை முறையாக வரிசைப்படுத்துவது அடங்கன் முறை. திருச்சிதம்பரம் சோழ நாட்டை சேர்ந்தது என்று பார்த்தோம் அல்லவா? பாடல் பெற்ற தலங்கள் 273. அதில் தேவாரம் பெற்றுள்ள சோழ நாட்டை சேர்ந்த தலங்கள் மட்டுமே 190. இந்த 190 திருத்தலங்களையும் காவிரி நதியை மையமாக கொண்டே இரண்டாக பிரித்துள்ளார்கள். சோழ நாட்டில் காவிரிக்கு வடகரையில் உள்ள தலங்கள் மற்றும் சோழ நாட்டின் காவிரிக்கு தென்கரையில் உள்ள தலங்கள். சிதம்பரம் என வரும் பொழுது சோழ நாட்டில் காவிரிக்கு வடகரையில் உள்ள ஒரு தலமாக இது இருக்கிறது. திருச்சிதம்பரத்தில் தொடங்கி பிறகு சோழ நாட்டின் காவிரிக்கு வடகரையில் உள்ள மற்ற தலங்கள், ஏனைய தலங்கள்.
திருவேட்களம், திருநெல்வாயில், திருக்கழிப்பாலை என திருச்சிதம்பரத்தின் 11 பதிகங்கள், பிறகு திருவேட்களத்தில் மூவர் பாடிய பதிகங்கள், அதன் பிறகு திருநெல்வாயில் என்னும் தலத்தின் மூவரின் பதிகங்கள், இவ்வாறு 63 தலங்கள். சோழ நாட்டின் காவிரிக்கு வடகரையில் 63 தலங்கள். ஒவ்வொரு தலத்திலும் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், பிறகு சுந்தரர் பதிகங்கள். அதன் பிறகு சோழ நாட்டின் காவிரியின் தென் திசையில் உள்ள தலங்கள், ஈழநாடு, பிறகு பாண்டிய நாடு, கொங்கு நாடு, நடுநாடு, தொண்டை நாடு, துளுவ நாடு மற்றும் வடநாட்டு தலங்கள். இவற்றை வரிசைப்படுத்தி கடைசியாக பொதுப்பதிகங்கள், அதன் பிறகு சமீபத்தில் கிடைக்கப்பட்ட பதிகங்கள். இவ்வாறு வரிசைப்படுத்துவது அடங்கன் முறை. அடங்கன் முறையில் தேவார பதிகங்களை திருமுறை எண் கொண்டு வரிசைப்படுத்துவது இல்லை. இரண்டாவதாக தேவாரம் பாடப்பட்ட தலங்கள் வாரியாக வரிசைப்படுத்தும் முறை பதிமுறை அல்லது தல முறை. ஒவ்வொருவரின் பதிகங்களையும் திருஞான சம்பந்தர் திருச்சிதம்பரத்தில் பாடியுள்ள பாடல்கள், பிறகு சிதம்பரத்தை சுற்றி இருக்கும் தலங்களில் அவர் பாடியுள்ள பாடல்கள், திருவேட்களம், திருநெல்வாயில், திருக்கழிப்பாலை, இது போன்று திருஞான சம்பந்தர் பதிகங்கள் முழுவதும் அவர் 4158 பாடல்கள் பாடியுள்ளார். இவற்றை முழுவதும் வரிசைப்படுத்திய பிறகு திருநாவுக்கரசர் பாடியுள்ள தேவார பதிகங்கள், பிறகு சுந்தரர் பாடியுள்ள பதிகங்கள். இவ்வாறு மூவரின் தேவாரங்களையும் தனித்தனியாக வைத்து திருத்தலப்படி வரிசைப்படுத்தும் முறை தலமுறை. அடங்கன் முறையில் தேவார பதிகங்களை திருமுறை எண் கொண்டு வரிசைப்படுத்துவது இல்லை என்று பார்த்தோம் அல்லவா? இங்கு திருத்தலத்தை முதன்மையாக கொண்டு 7 திருமுறைகளாக பதிகங்கள் பகுக்கப்பட்டுள்ளன. மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது வரலாற்று முறை. திருமுறைகள் 12. அதில் 12வது திருமுறை பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார் பெருமான். பெரிய புராணத்தில் அவர் தேவார ஆசிரியர்கள் மூவரின் வரலாற்றை எடுத்துரைத்துள்ளார். அதிலும் பெரிய புராணம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் தோற்றத்தை அவரது வாழ்க்கையை மையமாக கொண்டே எழுதப்பட்டுள்ளது. பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் மூவரின் வரலாற்றை கூறி வரும் பொழுது இன்ன பதிகம் இந்த ஊர் எல்லையில் அல்லது இந்த ஊர் இறைவன் திருமுன் அவரை வலம் வரும் பொழுது பாடப்பெற்றது என்று குறிப்பிடுகிறார். அவர்கள் பாடிய முதல் பதிகத்திலிருந்து அவர்கள் சிவனடி சேரும் வரை பாடிய கடைசி பதிகம் என மூவரின் வாழ்க்கையை ஒட்டி தேவார பதிகங்களை வரிசைப்படுத்துவது வரலாற்று முறை.
பெரிய புராணத்தில் சில பதிகங்களை பற்றிய தகவல்கள் இல்லை. அவர்கள் குரவர்கள் தேவார பாடலாசிரியர்கள் ஓர் ஊரிலிருந்து மற்ற ஊர் செல்லும் பொழுது வழியில் உள்ள இடங்களில் அங்கு கிடைத்த பதிகங்களை அவர்கள் அங்கு சென்றதற்கு சான்றாக கொண்டு அவற்றின் நடுவே கோர்க்கப்படுகின்றன. இது போன்றே வரலாற்று முறையில் அனைத்து பதிகங்களும் சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த முறையிலும் தேவார பதிகங்களை திருமுறை எண் கொண்டு வரிசைப்படுத்துவது என்பது இருக்கிறது. நான்காவதாக நாம் பார்க்க இருப்பது பண்முறை. பண்வாரியாக திரட்டி 1 முதல் 7 திருமுறைகளாக வரிசைப்படுத்தியுள்ள முறை பண்முறை. பண் என்றால் இசைப்பாட்டு, அமைவு, சீர், செவ்வை, இசைக்கருவி. தமிழ் பண்கள் 103. பண்கள் இன்றைய ராகங்களின் முன்னோடி. பண் குறித்தே திருஞான சம்பந்தரின் பதிகங்கள் முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை மற்றும் மூன்றாம் திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளன. திருநாவுக்கரசர் தேவாரமும் கூட இவ்வாறே. நான்காம் திருமுறையில் கிடைத்த சில பண்களின் தொகுப்பு. பிறகு ஐந்தாம் திருமுறை திருக்குறுந்தொகை, ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். இவர்கள் முறையே அருளி செய்துள்ள திருப்பதிகங்களில் அமைந்த பண்களை வகைப்படுத்தி திருஞான சம்பந்தர், பிறகு திருநாவுக்கரசு சுவாமிகள், அவருக்கு பிறகு சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்களின் பதிகங்களை வகைப்படுத்தி ஒவ்வொரு பண்ணுக்கும் உரிய திருப்பதிகங்களை 7 திருமுறைகளாக வரிசைப்படுத்துவது பண்முறை. பழைய ஏட்டுச்சுவடிகளிலும் கூட பன்முறை அமைப்பே இடம்பெற்றுள்ளது. தற்கால முறையும் இதுவே. திருஞான சம்பந்தர் முதலில் பாடிய பதிகம் சீர்காழி என்னும் தலத்தின் தோடுடைய செவியன் என தொடங்கும் பதிகம். இந்த பதிகம் நட்டபாடை என்னும் பண்ணில் அமைந்துள்ளது. அவர் பாடிய நட்டபாடை பதிகங்கள், அதாவது நமக்கு கிடைத்தவை, மொத்தம் 22. 22 நட்டபாடை பதிகங்களும் தொகுக்கப்பட்டு அவை முதல் திருமுறையில் 1 22 பதிகங்களாக வருகின்றன. அதன் பிறகு 23 வேறு பண் தக்கராகம் என்னும் பண்ணின் பதிகங்கள் வருகின்றன. அது சரி, நட்டபாடை பிறகு ஏன் தக்கராக பதிகங்கள் வருகின்றன? ஏனென்றால் திருஞான சம்பந்த பெருமான் இரண்டாவதாக பாடிய பதிகம் திருக்கோலக்கா என்னும் தலத்தின் மடையில் வாழை என தொடங்கும் பதிகம். இந்த பதிகம் தக்கராக பண்ணின் பதிகம். ஆக பன்முறையில் 23ஆம் பதிகமாக இது இருக்கிறது. நமக்கு தக்கராக பண்ணில் 24 பதிகங்கள் கிடைத்துள்ளன. அதனால் முதல் திருமுறையில் 23 46 வரை தக்கராக பதிகங்கள்.
முதல் திருமுறையில் 1லிருந்து 22 வரை நட்டப்பாடை பதிகங்கள், 23லிருந்து 46 வரை தக்கராக பதிகங்கள். இப்பொழுதும் இந்த கணினி காலத்திலும் கூட பண்வகையே கையாளப்படுகிறது. இந்த முறையை பின்பற்றியே தேவார பதிகங்களை எண்களாக்கியுள்ளார்கள். தேவார பாடல்களும் எண்கள் கொண்டே அடையாளப்படுத்தப்படுகின்றன. திருமுறை எண் புள்ளி, பதிக எண் புள்ளி, பிறகு செய்யுள் எண் என வருகிறது. செய்யுள் எண் இல்லாமல் இருந்தால் திருமுறை எண் மற்றும் பதிக எண். ஆக நாம் 1.1.1 என கொண்டால் முதல் திருமுறை, முதல் பதிகம், முதல் பாடல். திருஞான சம்பந்தருடைய நட்டப்பாடை பண்ணில் தோடுடைய செவியன் என்னும் முதல் செய்யுள் வருகிறது. இதையே நாம் 1.1 என கொண்டால் முதல் திருமுறை முதல் பதிகம் முழுவதும். 1.23 என்றால் முதல் திருமுறை 23வது பதிகம். மடையில் வாழை என தொடங்கும் பதிகம் இது திருக்கோலக்காவில் திருஞான சம்பந்தர் பாடிய பதிகம். இப்படியே 136 பதிகங்கள் வரை முதல் தேவாரம். பண்முறை பின்பற்றிய திருஞான சம்பந்தருடைய தேவாரம் 1, 2, 3 என்று தொகுக்கப்பட்டுள்ளது. இதுவே பண் சார்ந்ததே அடிப்படை தொகுப்பு. இது போன்றே பண் சார்ந்ததே 4, 5, 6 திருமுறைகளும். 8ஆம் திருமுறையான திருவாசகம் மற்றும் திருக்கோவையார். இது முதல் கொண்டு இந்த முறைகள் எதுவும் இல்லை. வரலாற்று முறை, தலைமுறை எதுவுமே நிச்சயமாக சொல்ல முடிவதில்லை. 11ஆம் திருமுறை வரை இப்படியே. ஆனாலும் இந்த எண்முறை மட்டும் 12 திருமுறைகளுக்கும் தற்காலத்திலும் கூட ஏற்புடையதாக இருக்கிறது. ஆக பண் கொண்டு அடையாளப்படுத்தும் முறையே இசை சார்ந்ததாகவும் எளிமையானதாகவும் சரியான முறையாகவும் இருக்கிறது. இந்த 4 முறைகளை கொண்டு தேவார பதிகங்களை வரிசைப்படுத்தும் கிரமம் பற்றி தெரிந்து கொண்டோம் அல்லவா? நாமும் தினமும் தேவாரம் படிக்கலாம், பாடலாம், சிவனருள் குருவருள் பெறலாம். நன்றி, வணக்கம்.